வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நேற்று தமிழகம் திரும்பி இருக்காரு. தமிழகம் திரும்பிய முதல் நாளே தரமான சம்பவம். திமுக பாஜக இடையே ஒரு பயங்கரமான ஃபைட்டு. இந்த ஃபைட்டுக்கான பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிடுறாருன்னா, மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் உலோகம் எடுப்பதற்கான அந்த சுரங்க உரிமை இருக்குல்ல, அந்த உரிமையை ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு மத்திய அரசாங்கம் வழங்கியிருக்கு. உடனடியாக அந்த சுரங்க உரிமையை ரத்து செய்யணும். ஏன்னா அந்த ஸ்பாட்ல அரிட்டாப்பட்டி நிறைய கிராமங்கள் இருக்கு. அதுல ஒன்று அரிட்டாப்பட்டி கிராமம். அது பயோடைவர்சிட்டி தலம். இங்க குடைவரை கோவில், சிற்பம், சமண சின்னம், தமிழ் பிராமி எழுத்துக்கள், பஞ்ச பாண்டவர் கல்படுக்கை, இது மாதிரி ஃபேமஸான தலங்கள் இருக்கு. அங்கே சுரங்கம் அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னா இதெல்லாம் கடுமையாக பாதிக்கப்படும். அதனால மத்திய அரசாங்கம் அந்த சுரங்க உரிமையை ரத்து செய்யணும் அப்படின்னு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதுறாரு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அதுக்கு என்ன கவுண்டர் கொடுத்திருக்காரு அப்படின்னா, annamalai கொடுத்த கவுண்டர் தான் இன்னைக்கு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, 2023 போன வருஷம் அக்டோபர் 18ஆம் தேதி the new Indian express அப்படிங்கிற பத்திரிகை இருக்குல்ல, அந்த பத்திரிகையில ஒரு செய்தி வந்துச்சு. என்ன செய்தினா, மதுரையில டங்ஸ்டன் உலோகம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான சுரங்கம் அமைக்க தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கு அனுமதி கோரி இருக்காங்க. எப்படி? மதுரையில டங்ஸ்டன் உலோகம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான சுரங்கம் அமைக்க தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி கேட்டிருக்காங்க அப்படின்னு தமிழக கனிம வளத்துறை உயர் அதிகாரி தெரிவித்ததாக the new Indian express 2023 October 18ஆம் தேதி செய்தி வந்து வெளியிட்டிருந்தாங்க. இப்போ மத்திய அரசாங்கம், மத்திய சுரங்கத்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? முதலமைச்சருடைய இந்த அறிக்கைக்கு பிறகு அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, பிப்ரவரி மாதம் 2024 பிப்ரவரி மாதம் இந்த சுரங்கம் அமைப்பதற்கான ஒப்பந்த புள்ளி அறிவிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அறிவிப்பு வெளிவருவதற்கு முன்பாக தமிழக அரசாங்கம் கொடுத்த குறிப்புகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்னு மத்திய அரசாங்கத்துடைய சுரங்கத்துறை ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2024 பிப்ரவரியிலிருந்து இப்ப வந்து நவம்பர் ஆயிருச்சு, ஒப்பந்தம் வழங்கப்பட்டுருச்சு. அப்ப ஒப்பந்த புள்ளி அறிவிப்பதிலிருந்து ஆரம்பிச்சு ஒப்பந்தம் வழங்கப்பட்ட வரைக்கும் இடையில 10 மாசம், இந்த இடைப்பட்ட காலத்துல தமிழக அரசாங்கம் தரப்பு கிட்ட இருந்து எந்த ஒரு எதிர்ப்பும் வரல. அங்க சுரங்கம் அமைக்கப்படக்கூடாது அப்படின்லாம் எந்த ஒரு எதிர்ப்பும் தமிழக அரசாங்கம் முன்வைக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த சுரங்கம் அமைக்கப்படுவதற்கான ஒப்பந்த புள்ளி அறிவிப்பு இருக்குல்ல, அதுக்கு முன்பாக தமிழக அரசாங்கத்துடைய குறிப்புகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன, டிஎன் கவர்மெண்ட் கொடுத்த குறிப்புகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்டே விளக்கம் கொடுத்திருக்காங்க. என்ன தெரியுமா, மதுரையில டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட கோரியதே ஸ்டேட் கவர்மெண்ட் தான், தமிழக அரசாங்கம் தான். இதை 10 மாசம் வெளியில தெரியாம மறைச்சு வச்சிருந்தாங்க. இப்ப வெளியே தெரிஞ்சு போச்சு. வெளியே தெரிஞ்சு எதிர்ப்புகள் வந்த உடனேயே டக்குன்னு மத்திய அரசாங்கம் மேல பழிய தூக்கி போட்டுட்டு டிராமா பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க திமுக, நாடகம் ஆட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க திமுக அப்படின்னு annamalai அவர்கள் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது மட்டும் இல்ல, அந்த அரிட்டாப்பட்டியில தமிழக அரசாங்கத்துடைய டாமின் நிறுவனம் 2008லிருந்து 30 வருடங்கள், 2008லிருந்து 30 வருடங்களுக்கு 47.3 ஹெக்டேர் நிலத்துல கிரானைட் சுரங்கம் அமைக்க குத்தகை எடுத்திருக்காங்க. ஆனா இப்ப அந்த டாமின் நிறுவனம் அவங்க பெற்ற அந்த குத்தகை உரிமத்தை திரும்ப கொடுத்துட்டாங்க அப்படின்னும், மீனாட்சிபுரம், அரிட்டாப்பட்டி இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நில அளவு 20.16 சதுர கிலோமீட்டர், ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு இங்க நில அளவு இருக்கு. அதுல 1.9 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவு தான் பல்லுயிர் பாரம்பரிய தலம், பயோடைவர்சிட்டி ஸ்பாட்டு. டோட்டலாக 20.16 சதுர கிலோமீட்டர்ல 1.9 சதுர கிலோமீட்டர் தான் இருக்கு அப்படின்னு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட சொன்னதே திமுக கவர்மெண்ட் தான் அப்படின்னு annamalai அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. ஆல்ரெடியே அந்த அரிட்டாப்பட்டியில டாமின் நிறுவனம் பார்த்தீங்கன்னா கிரானைட் சுரங்கம் அமைக்க குத்தகை எடுத்திருக்காங்க 30 வருஷத்துக்கு. ஆனா இப்ப அந்த குத்தகை உரிமையை திரும்ப கொடுத்துட்டாங்க அப்படின்னும், மீனாட்சிபுரம், அரிட்டாப்பட்டி இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய டோட்டல் நில அளவுல 20 கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு நில அளவு இருக்கு. அதுல 1.9 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவு தான் பல்லுயிர் பாரம்பரிய தலம் அப்படின்னு தமிழக அரசாங்கம் தான் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ இதெல்லாம் பண்ணிட்டு மதுரையில டங்ஸ்டன் உலோகம் எடுக்க அப்ரோச் பண்ணதே திமுக கவர்மெண்ட் தான். இதெல்லாம் பண்ணிட்டு இப்ப பாத்தீங்கன்னா நாடகம் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு annamalai கடும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. கடைசியாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்படிதான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்பாக டெல்டால மீத்தேன் எடுப்பதற்கான அந்த கையெழுத்தை தெரியாம போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் ஆடினாங்க. இப்ப அதே மாதிரி இன்னொரு ஒரு நாடகம் பார்ட் 2வை அரங்கேற்ற திமுக வந்து முயற்சி பண்ணுது. ஆனா இப்ப மக்கள் வந்து உங்களை பத்தி தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க, நீங்க என்னதான் நாடகம் போட்டாலும் மக்களுக்கு தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு annamalai பதிவு போட இப்ப திமுக பாஜக இடையே பெரிய ஒரு டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. தமிழக பாஜகவினர் இதை தான் 3 மாத காலம் நாங்க வந்து மிஸ் பண்ணோம். ஏதாவது திமுக ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா புள்ளி விவரத்தோட தகுந்த பதிலடி கொடுக்கக்கூடிய annamalai அவர்கள் 3 மாத காலம் வெளிநாட்டில் இருந்தாரு. இப்ப அவர் வந்து ரிட்டர்ன் ஆயிட்டாரு. இனி திமுக சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து செக் வைக்கப்படும் அப்படின்னு பாஜகவினர் பதிவு போடுறாங்க. இது தமிழக அரசியல் காலத்துல பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.